கிறிஸ்து பிறப்பின் அறிவிப்பு விழா. இன்று நாம் வானதூதர் கபிரியேல் மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்னதை நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றோம். தொடக்கத்தில் இவ்விழா இயேசுவின் மனித அவதார பெருவிழா என்று கொண்டாடப்பட்டு வந்தது. பின்னர்தான் இன்று நாம் வழங்கும் இப்பெயரால் அழைக்கப்பட்டது. வானதூதர் கபிரியேல் மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்ன இந்த நிகழ்வு ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. அது மனித வரலாற்றையே மாற்றி போட்ட நிகழ்வு என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் மரியாள் சொன்ன ஆம் என்ற ஒற்றை சொல்லால் தான் வார்த்தை வடிவான கடவுளால் நம்மிடையே குடிக்கொள்ள முடிந்தது. மீட்பு இந்த உலகத்திற்கு வந்தது. ஆகையால் இந்த நிகழ்வின் முக்கியத்துவத்தை முதலில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கபிரியேல் அதிதூதர் மரியாளிடம் அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே என்று சொன்னவுடன் இவ்வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணி மரியாள் கலங்குகிறார். இதை குறித்து தூய பெர்னார்டின் இவ்வாறு கூறுவார். மரியாளிடம் வானதூதர் உலகத்திலேயே நீதான் மிகப்பெரிய பாவி என்று சொல்லியிருந்தால் கூட அவள் ஏற்றிருப்பாள். ஆனால் அவரும் அருள்மிக பெற்றவரே என்று சொன்னதால் தான் மரியாள் கலங்குகிறார். காரணம், தாழ்ச்சி நிறைந்த உள்ளம் இது போன்ற வார்த்தைகளை கேட்டு கலங்கத்தான் செய்யும். தொடர்ந்து வானதூதர் மரியாளிடம், இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர், அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்று சொன்னபோது மரியாள், இது எப்படி நிகழும், நான் கன்னியாயிற்றே என்கிறார். மரியாள் இப்படி கேட்பதில் அர்த்தமில்லாமல் இல்லை. ஏனென்றால் விவிலியத்தில் வயது முதிர்ந்தோர் கருவுற்று குழந்தை பெற்ற நிகழ்வு இருக்கிறது. ஆனால் கன்னி ஒருத்தி கருவுற்று குழந்தையை பெற்றெடுத்த நிகழ்வில்லை. அதனால் மரியாள் அப்படி கேட்கிறார்.
மரியாளுடைய கேள்வியின் ஆழத்தை புரிந்து கொண்ட வானதூதர், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மில் நிழலிடும், ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும் என்று சொன்ன பிறகு மரியாள், நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படி எனக்கு நிகழட்டும் என்கிறார். உடனே தூயாவியார் இவர் மீது இறங்கி வர இயேசுவை கருத்தரிக்கின்றார். ஆகவே மரியாள் ஆமென்று சொன்ன அந்த ஒரு சொல்லில் மீட்பு இந்த மண்ணுலகிற்கு வந்துவிட்டது என நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதி பெற்றோரான ஆதாமும் ஏவாளும் கடவுளின் கட்டளையை மறுத்ததால் பாவம் இந்த மண்ணுலகில் நுழைந்தது. அந்த பாவத்தை மரியாள் தான் சொன்ன ஆம் என்ற சொல்லினால் விரட்டி அடிக்கிறார். வானதூதர் கபிரியேல் மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொன்ன இந்த நிகழ்வு கிபி 431 ஆண்டிற்கு பிறகு விழாவாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இன்று நாம் நினைவு கூறும் மரியா தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இறைவனின் திருவுளத்திற்கு பணிந்து நடந்தவர் என்று சொன்னார். அது மிகையாகாது. ஆண்டவரின் தூதர் மரியாவிடம் இறைவிருப்பத்தை எடுத்துச் சொன்ன போதும் தொடக்கத்தில் தயங்கினாலும் எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டு உமது வார்த்தையின்படியே ஆகட்டும் என்று சொல்லி மரியாள் தன்னுடைய வாழ்வின் இறுதி கட்டம் வரை இறை விருப்பத்தின்படி நடப்பதனால் தனக்கு எத்தகைய துன்பம் வரும் என்பதை அவர் நன்றாக உணர்ந்திருந்தார். இருந்தாலும் இவர் எல்லா துன்பங்களையும் சவால்களையும் மனத்துணிவோடு எதிர்கொண்டார். விவிலியத்தில் இயேசு கூறுவார், தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப்படுவார், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப்படுவார். ஆகவே மரியன்னைக்கு விழா எடுக்கும் இந்த நல்ல நாளில் அவரிடம் விளங்கிய தாழ்ச்சியை, இறை விருப்பத்திற்கு பணிந்து வாழும் பண்பை நமதாக்குவோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். தூய மரியா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.